இட்லி பூ பாருங்கள், இன்றைக்கி எவ்வளோ பெருசாக பூத்துருக்குன்னு. இதில் பாருங்கள், மழை பெஞ்சு எவ்வளோ தண்ணி நிற்கிதுன்னு சொல்லிட்டு. இப்போ பாருங்கள், ஆட்டுற எல்லா மழை துளியும் விழுகும். அழகாக இருக்குது. இது ஒரு பூ பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குன்னு. இந்த பிளான்ட்லேயே ரெண்டு கலர்ஸ் இருக்குது. இது வந்து டார்க் ரெட்டு வச்சுருக்கோம். அது இல்லாமல் ஆரஞ்ச் ஷேடு வச்சுருக்கோம். ஆரஞ்ச் ஷேடு இட்லி பூ நான் காமிக்கிறேன். ஆரஞ்ச் ஷேடு இங்கே இந்த சைடு இருக்குது பாருங்கள். ஆரஞ்சுலேயும் நிறைய குத்து குத்தாக இருக்கும். அந்த சைடில் அவ்வளோ ஃப்ளவர்ஸ் பாருங்கள். கீழே பாருங்கள் எவ்வளோ ஆரஞ்சில் ரெட்டு ரெண்டுமே சேர்ந்துருக்கு.